அழகும் திறமையும் நிறைந்தவர்தான் நடிகை சமந்தா. விஜய், சூர்யா என டாப் நடிகர்களுடன் சமந்தா நடித்திருந்தார். மேலும் பிரபல தெலுங்கு நடிகரான நாகசைத்தன்யாவை கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு திருமணம் செய்து கொண்டு சந்தோஷமாக வாழ்ந்து வந்தார். இதனைத் தொடர்ந்து சில காரணங்களால் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு இருவரும் விவாகரத்து பெற்று பிரிந்துவிட்டனர். ஆனாலும் சினிமாவில் கவனம் செலுத்தி வந்தார் சமந்தா. அந்த வகையில் புஷ்பா படத்தில் ஒரு பாடலுக்கு மட்டும் நடனமாடி மேலும் பிரபலமானார். அதன் பிறகு அவர்களுக்கு மயோசிட்டிஸ் நோய் ஏற்பட்டதால் அதன் காரணமாக சிகிச்சை பெற்று வந்தார் சமந்தா. இதனால் படங்களில் நடிப்பதையும் குறைத்துக் கொண்டார். கடைசியாக சமந்தா நடிப்பில் சிட்டாடல் என்ற வெப் சீரிஸ் வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்றது. தற்சமயம் புதிய படம் ஒன்றில் கேமியோ தோற்றத்தில் நடிக்க உள்ளாராம் நடிகை சமந்தா. பிரவீன் கந்திரகலா இயக்கத்தில் உருவாகும் படம்தான் பரதா. இந்த படத்தில் முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிகை அனுபமா பரமேஸ்வரன் நடிக்க உள்ளார். மேலும் சமந்தா மற்றும் அனுபமா இருவரும் ஏற்கனவே இணைந்து ஆ ஆ என்ற படத்தில் நடித்துள்ளனர். இப்போது மீண்டும் பரதா என்ற படத்தில் இணைந்து நடிப்பது இவர்கள் ரசிகர்கள் மத்தியில் பெரும் எதிர்பார்ப்பை கூட்டியிருக்கிறது. ஆனால் சமந்தா கேமியோ தோற்றத்தில் நடிப்பதால் அவருக்கு பட வாய்ப்பு இல்லாததால் தான் இது போன்று நடிக்கிறாரா என்று பலரும் கேள்வி எழுப்பி வருகின்றனர். ஆனால் அனுபமாவுடன் நட்பு காரணமாகத்தான் இந்த கதாபாத்திரத்தில் நடிக்க சம்மதித்துள்ளாராம் நடிகை சமந்தா.